ஃப்ரெண்ட்ஸ், தமிழக HVF துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, உங்களோட மார்க் அடிப்படையில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு எடுக்க போகிறாங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து பார்த்தோன்னா 320 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது. Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 19th ஆகஸ்ட்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So heavy vehicles factory Chennai ஆவடியில் இருக்க பற்றில அங்கேருந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு பாஸ் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனால் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 2020, 21, 22, 23, 24 நீங்கள் பாஸ் அவுட் இருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸுங்கிற கேட்டகரிலையும் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து டிப்ளமோ டெக்னீஷியனுங்கிற கேட்டகரிலையும், ஸோ நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரண்டிஸ்லையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் ஒரு 110 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எந்தெந்த டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா mechanical engineering, electrical and electronics, computer science, information technology, civil engineering, automobile இன்ஜினியரிங்கில் வந்து எடுக்கிறாங்க. வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக உங்களுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் வரதுனால 1 இயர் இதுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும். 9000 உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபனுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே கேட்டகரி 2ல் வந்து பாருங்கள், டிப்ளமோ டெக்னீஷியன் கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்குமே வந்து ஒரு 110 வேகன்சி கொடுத்துருக்காங்க. 8000 உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். அதே நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஏ இல்லைனா பிஎஸ்சி இல்லைனா பிகாம், பிபிஏ, பிசிஏ இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 100 வேகன்சி கொடுத்துருக்காங்க. 9000 உங்களுக்கான ஸ்டைஃபனுமே வந்து வரும். ஸோ அந்த குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல் டைமில் தான் நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் as per the apprenticeship rules படி உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து இருக்கும். இதில் வந்து ப்ரீவியஸாக நீங்கள் இதில் நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து not eligible அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்ககிட்ட 1 இயர் இல்லைனா 1 இயருக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். 1 இயருக்கு கீழே உங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி வந்து செலெக்ஷன் வந்து இருக்க போகுதுன்னா, ஸோ பேஸ்டான உங்களோட பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் தான், உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களோட ரேஷர் இமெயில் ஐடிக்கு வந்து யார் யார் ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்காங்களோ அதை வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்தராக நீங்கள் வந்து பார்த்தோன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஆவடி இருக்குது பற்றில அங்கே வந்து ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்ட்ரி இருக்கும். அங்கே போய் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இந்த இடத்துல ஸ்டெப்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. nats.education.gov.in இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. இதில் நீங்கள் வந்து பாருங்கள், ஆல்ரெடி நீங்கள் வந்து என்ரோல் பண்ண ஐடி வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து ஸோ இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்ட்ரியோட வெப்சைட் இதில் போய் நீங்கள் வந்து இதில் சர்ச் பண்ணி நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா nats.education.gov.in இந்த வெப்சைட்டில் போய் கிளிக் ஸ்டூடெண்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் வரும். அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்குன்னு ஒரு யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று வரும் 12 டிஜிட்டில். அந்த நம்பர் ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பரை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து திரும்பவுமே வந்து நீங்கள் லாகின் பண்ணி உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி ஸோ அதில் வந்து சர்ச் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்ட்ரி அப்படிங்கிறத சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் இருக்கும். அதை போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா 29 ஜூலை அன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து லிங்க் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து 19th August வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் டிக்ளரேஷன் ஆஃப் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான லிஸ்ட் வந்து எப்போ வெளியிடுவாங்கன்னா 26 ஆகஸ்ட் அன்றைக்கி உங்களுக்கு வந்து யார் யார் ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்காங்களோ அது வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் எப்போ இருக்குங்கிற டேட்டுமே கொடுத்துட்டாங்க. 9th செப்டம்பர்லேருந்து 11th செப்டம்பருக்குள்ளார உங்களுக்கான வெரிஃபிகேஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான லிஸ்ட் வந்து நீங்கள் வந்து இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், போட் வெப்சைட்டு. இதில் போய் கூட நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா நீங்கள் வந்து பாருங்கள், காண்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இமெயில் ஐடி இருக்குது. இந்த இமெயிலுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.